பழங்காலத்தில் Metti அணிவது ஆண்களின் அடையாளமாகவே இருந்து வந்துள்ளது. பின்னாளில் அந்த Metti பெண்களின் சொத்தாகிவிட்டது. அதிலும் திருமணமான பெண்கள்தான் Metti அணிய வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. இது வெறும் சம்பிரதாயம் மட்டுமல்ல, அதற்கு பின்னால் ஒரு சுவாரஸ்யமான அறிவியலும் உள்ளது. பெரும்பாலான திருமணமான இந்திய பெண்கள் கால்களில் Metti அணிவார்கள். Metti அணிவது திருமணமானதற்கு அடையாளம் மட்டுமல்ல, அது அறிவியலும் கூட. பெண்கள் இரு கால்களிலும் Metti அணிவதால் அவர்களின் மாதவிடாய் சுழற்சி சீரான முறையில் செயல்படும் என்று இந்திய வேதங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் Metti அணிவது திருமணமான பெண்களுக்கு கருவுறுதலில் நல்ல நோக்கத்தை அளிக்கிறது. அது மட்டுமல்லாமல் பெருவிரலில் இருந்து இரண்டாவது விரலான நடுவிரலில் ஓடும் நரம்பானது பெண்களின் கருப்பையுடன் இணைந்து இதயம் வழியாக செல்கிறது என்று கூறப்படுகிறது. ஆகவே பெண்கள் மெட்டியை பெருவிரலில் இருந்து இரண்டாவது விரலில் அணிவதன் மூலம் கர்ப்பப்பை ஆரோக்கியமாகவும் கர்ப்பப்பையில் இரத்த ஓட்டம் சீராகவும் பாதுகாக்கப்படுகிறது. வெள்ளி ஒரு நல்ல கடத்தியாகும். பூமியின் துருவத்தில் இருந்து நிறைய ஆற்றலை உள்வாங்கி உடல் முழுவதும் புத்துணர்ச்சியை பரவ செய்கிறது. இந்திய காவியமான ராமாயணத்தில் சீதையை ராவணன் கவர்ந்து சென்றபொழுது ராமனுக்கு அடையாளமாய் சீதை தன் கால் மோதிரமான மெட்டியை கழற்றி எறிந்ததாக கூறப்படுகிறது. ஆகவே அப்பொழுதிருந்தே பெண்கள் Metti அணியும் பழக்கம் இருந்து வந்துள்ளது என்பதை நாம் அறியலாம். மேலும் மெட்டியை அமெரிக்காவுக்கு அறிமுகப்படுத்தியவர் மார்ஜோரி போரேல் என்பவர். இந்தியாவிலிருந்து திரும்பி சென்றவுடன் 1973இல் நியூயார்க்கில் Metti வியாபாரத்தை ஆரம்பித்து விட்டார். அவர் முதன் முதலில் ஆரம்பித்த Metti கடை நியூயார்க் 59வது தெருவில் அமைந்துள்ளது.